முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தற்போது மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நிலை காட்சிகளை பார்க்கலாம்.
வேண்டாம் என்று சொல்லுகிறார். போடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் சொல்லி பன்னீர்செல்வத்தில் சொல்லிட்டாங்க. அவர் சொன்ன திரும்ப சொன்னார், அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய அறையில் சென்று சந்தித்த பொழுது, இந்த மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் போடு என்று சொல்லுகிறார் அம்மா அப்படின்னு கேட்டேன். வெங்கடேசன் சொல்லவில்லை, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதை நான் மறுப்பதற்கில்லை, அப்படித்தான் வந்தது. ஆக ரெண்டாயிரத்தி எட்டு காலத்தில் இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களே, நான் தான் பன்னீர்செல்வத்தினுடைய பையனுக்கு மாவட்ட செயலாளர் போடுவதற்கு உத்தரவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும். உதயகுமார் போன்ற எப்படி சொல்றதே புரியவில்லை. அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதுரையிலே வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக அம்மாவே உத்தரவு போட்டதுக்கு பின்னால் யாருடைய சிபாரிசும் எங்களுக்கு தேவையில்லை. இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சார், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்ற வரைக்கும் ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் சொல்லி மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
சார் அந்த
எப்படி பாக்குறீங்க
ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருமொழி கொள்கைதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய தலையாய கொள்கையாக இருந்தது. இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து மாண்புமிகு அம்மா அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நான் முதலமைச்சராக இருந்த பொழுது மும்மொழி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்பொழுது இருந்த காங்கிரஸ் உறுப்பினர்கள் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்தினுடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன். ஆக அந்திலிருந்து எங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை. உறுதியாக சொல்கிறோம், தமிழக மக்கள் இருமொழி கொள்கையில் தான் தங்களுடைய உயிர் மூச்சாக நிலைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்? என்ன தேர்தல் வந்து பத்து மாதம் தான் இருக்கு, பெருசா டைம்லாம் கிடையாது. ஓ, எப்படி சார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா? உங்களோட ஆதரவாளர் போய் சந்திக்கிறதுக்கு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்க, ஏழாயிரம் போறேன்னு சொன்னீங்க, டூர் போறேன்னு சொன்னீங்க.
உறுதி உறுதியாக சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் கேளு.
சொல்லுங்க.
சார் இந்த இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டீங்க, அதனால இரட்டை இலை சின்னத்தை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஆர் பி உதயகுமார் சொல்றாரு.
கட்சியை பத்தி பேசக்கூடாதுன்னு ஆர் பி உதயகுமாரே சொல்லியிருக்காரு. திரும்பி அதே
யாருங்க?
ஆர் பி உதயகுமார் இரட்டை இலையை எதிர்த்து எதிர்த்து போட்டியிட்டீங்க,
எதிர்த்து பலாப்பழ சின்னத்தை நீங்க போட்டியிட்டதுனால நீங்க
சரி, இரட்டை இலையை எதிர்த்து நான் போட்டியிடுகிற சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆக எங்களுடைய பலத்தை, தொண்டர்களுடைய பலத்தை, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை மீட்கும் குழுகின்ற பலத்தை நிரூபிப்பதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது. இருந்ததா என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு வழங்கப்பட்டது பலாப்பழ சின்னம், சுயேட்சை சின்னம், இருபத்தி ரெண்டாவது சின்னம், இரண்டாவது மிஷின் ஆறு பன்னீர்செல்வத்தை எங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அது இன்சில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார். என்னாச்சு? யாரு டெபாசிட் இழந்தது? யார் டெபாசிட் இழந்தது? இரட்டை இலையும் டெபாசிட் இழந்தது. இவர் கொண்டு போய் நிப்பாட்டினாரே, அவர்கள் அனைவரும் டெபாசிட் இழந்தது. ஆக டெபாசிட் இழப்பதற்கு முழு காரணகர்த்தா உதயகுமார் என்பதை நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டேன். வேற
சார், அதிமுக எடப்பாடி தலைமையில மெகா கூட்டணி அமைச்சு இருபத்தி ஆறு வந்து ஆட்சியை பிடிப்புன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
யாரு யாரு
எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில ஒரு பெரிய கூட்டணி அமையும்.
எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெகா கூட்டணி அமைக்கப்பட்டு ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு நீங்களே சிரிக்கிறீங்க.
இல்ல சார், நீங்க சிரிச்சா நாங்க சிரிச்சோம்
இது ஒரு படத்துல பாட்டு வர மாதிரி நீங்க பாட ஆரம்பிச்சிட்டீங்க. சரி,
இல்ல, இப்ப கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நீங்களும் எந்த நிபந்தனையும் இல்லாம மூன்று பேரும் கட்சியில இணைய கூடிய சீக்கிரம் சொல்லியிருக்கீங்க.
இல்ல இணையிறது தம்பி, இங்க சொல்றதுக்கு நாங்க போய் வந்து அங்க போய் வாசல் யாரு வீட்டு வாசல் நிக்கல.
சாத்தியமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாத்தியமா அது?
அனைவரும் இணைந்தால்
இல்ல தற்போது உள்ள அர
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும்
தற்போது செங்கோட்டையன் பிரச்சனையும் கொஞ்சம் விஸ்வரூபம்
ஆ சார்
முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் முடிக்கிறதுக்கு
எடுத்திருக்கு.
ஆ சார் ஆ.
முன்னால் நீங்க எப்படி இப்படி கேள்வி கணைகளை எதிர் வரும் எதிர்கட்சி மாதிரி சொன்னீங்கன்னா எப்படி? அனைவரும் தங்களுக்குள் இருக்கின்ற மனமாச்சரியங்களை விலக்கி வைத்துவிட்டு
கேளுங்க சார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகின்ற பொழுது அம்மா என்றும் ஜானகி அம்மா அணி என்றும் இரண்டு அணிகளாக நாம் பிரிந்திருந்தோம். தோல்வி அடைந்தவிட்டோம். சட்டமன்றத்தில் தோல்வியை தழுவினோம். தோல்வி வெற்றி வாய்ப்பை இழந்த மறுநாளே காலையில் தலைவர்கள் ஒன்று சேர்வதற்கு முன்னதாக தொண்டர்கள் அனைத்து தமிழ்நாடும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அதை பார்த்துதான் தலைவர்களே சேர்ந்தார்கள். ஆக பிரிந்தால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்தால் இனி வரும் தேர்தல் எந்த தேர்தலிலும் இணையாமல் வெற்றி பெற முடியாது என்பதுதான் தமிழக மக்களுடைய தீர்ப்பாக பதினோரு தேர்தலில் இருந்திருக்கிறது. ஒற்றை தலைமை வந்தால் உறுதியாக பழனிசாமி தலைமையில் முழு வெற்றியை பெறுவோம் என்று நின்ற தேர்தல் அத்தனை தேர்தலும் தோல்வியை தழுவியிருக்கிறது பிரிந்திருந்த காரணத்தினால்.
சார். விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு கொடுத்துருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன மத்திய அரசு கொடுத்துருக்காங்க, கேட்க வேண்டியது நீங்க மத்திய அரசு, பன்னீர்செல்வத்தில்.
தமிழகத்துல இதுவரை இல்லாத
இல்ல அல்ல.
மூத்த ஆனா மூத்த அரசியல் நம்ம மூத்த அரசியல் தலைவர் செங்கோட்டையன் வந்து தற்போது வந்து அம்மா படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருக்காங்க.
தலைவர்களுக்கு புதுசா வர
அதை பத்தி உங்களை கருத்து?
அவருடைய பாவம், அவருடைய மனத்தாங்கல்ங்க. தலைவர் காலத்திலே அவர் மாவட்ட செயலாளர், இருபத்தி மூன்று ஆண்டுகள் மாவட்ட செயலாளர், ஒன்பது முறை சட்டமன்ற.